பார்வை ஒன்றில் காதல் கொண்டார் எந்த நெஞ்செங்கும் உன் பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டார் எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம் காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ நீ
டேய் சங்கர், இதெல்லாம் உனக்கு ஓவரா தெரியல? என்ன மச்சான் சொல்ற? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? என்ன பார்த்து இந்த கேள்வி கேக்குற? நீ இப்போ என்ன பண்ற? அது உனக்கு தப்புன்னு உனக்கு தெரியலையேடா. மச்சான், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? நான் அமைதியா தானே உட்காந்துருக்கேன். நீ அமைதியா தான் உட்காந்துருக்க, ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உன் முன்னாடி என்ன இருக்கு? என்ன இருக்கு? பிரியாணி இருக்கு, அப்புறம் தந்தூரி தானே இருக்கு, வேற என்னடா இருக்கு? இது தப்புன்னு உனக்கு தோணலையேடா. டேய், பிரியாணி சாப்பிடுறது தப்பா? நீ என்ன வேலை பார்த்து வச்சிருக்க? ரெண்டு குழந்தைங்க, அதுலயும் ஒரு குழந்தை பச்சை குழந்தைடா. அப்புறம் ரெண்டு பேர்த்த கட்டி போட்டு வச்சிருக்க. ஆனா நீ அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இப்படி உக்காந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்க. அந்த குழந்தைங்களாவது சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியலடா. அந்த குழந்தைங்களுக்காவது ஏதாவது கொடுக்கலாம்ல. டேய் மச்சான், என்ன நீ அவ்வளோ பெரிய கெட்டவன் நினைச்சியா? ச்சே, என்ன மச்சான், இத்தனை வருஷமா என் கூட பழகிட்டு இருக்க, என்னை பத்தி உனக்கு முழுசா ஒண்ணுமே தெரியலடா. ஆமாண்டா, இத்தனை வருஷமா பழகிட்டு இருக்கேன், ஆனா உன்னை பத்தி எனக்கு சுத்தமா தெரியல. நீ இப்படி இருப்ப நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலடா. ஆனா நான் ஏன் இங்க உட்காந்துருக்கேன் தெரியுமா? தெரியும் மச்சான், தெரியும். என்னதான் இருந்தாலும் நான் உன் ஃப்ரெண்டு இல்ல. ஃப்ரெண்டு கஷ்டப்பட்டா இன்னொரு ஃப்ரெண்டால தாங்கிக்க முடியாது மச்சான். அதான் எனக்காக நீங்க வந்து உட்காந்துருக்க. மண்ணாங்கட்டி அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ என் ஃப்ரெண்டு தான். அதுக்குன்னு ஃப்ரெண்டு தப்பு பண்ணா அதை அப்படியே கண்டுக்காம விட்டுருவேன்னு நினைச்சியா? நான் எத்தனையோ தடவை உனக்கு சொல்லி பார்த்துட்டேன், ஆனா நீ கேட்குற மாதிரி இல்லை. ஆனா நீ என் மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாம எங்க நான் உன்னை பத்தின எல்லாத்தையும் அவங்க கிட்ட போய் சொல்லிடுவேன்னு அவங்கள கடத்தினதும் இல்லாம என்னையும் சேர்த்து வந்து இங்க கூட்டி உட்கார வச்சிருக்கிற. இதுல என்ன வித்தியாசம் தெரியுமா? அவங்கள எல்லாத்தையும் கட்டி போட்டும் அடைச்சும் வச்சிருக்க, என்ன உன் கண்ணு முன்னாடியே உட்கார வச்சிருக்க. அவ்வளவுதான்டா, வேற எந்த வித்தியாசமும் இல்லை. என்ன மச்சான் அப்படி சொல்லிட்ட? நான் போய் உன்னை அப்படி நினைப்பேனா? நீ என் ஃப்ரெண்டுடா.
சின்ன வயசுலேருந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்கோம். நான் என்ன பண்ணாலும் நீ இல்லாமல் பண்ணியிருக்கனா? அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுற, அது எப்படி மச்சான் நீ இல்லாமல் இருக்க முடியும்? என்ன மச்சான் நீ இது கூட உன்னால் புரிஞ்சுக்க முடியல பத்தியா? ஆனால் நான் உன்னோட கவலையை புரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா? என்னோட கவலையை புரிஞ்சுக்கிட்டியா? என்னோட கவலையை நீ எங்கடா புரிஞ்சுக்கிட்ட? புரிஞ்சிருந்தா இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பியா? புரிஞ்சதால தான் மச்சான் நீ இப்போ சொல்றதுக்கு முன்னாடியே அந்த குழந்தைங்களுக்கான சாப்பாடை நான் கொடுத்துட்டேன்டா. நீ சொன்ன மாரி அது பச்சை பிள்ளைதான். எனக்கு வந்து அந்த குழந்தைக்கு தாய்ப்பால்லாம் கொடுக்க முடியாது. ஆனா என்னால முடிஞ்ச அளவுக்கு பவுடர் பாலாவது கொடுப்பேன்லடா. அதனால ரெண்டு குழந்தைங்களுக்கும் நான் சாப்பாடு கொடுத்துட்டேன். நீ கவலைப்படாத மச்சான். நீ மனசுல ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் சங்கர் நான் திரும்பவும் சொல்றேன்டா, இப்படிலாம் பண்ணாத, இது தப்பு. குழந்தைங்களையும் அவங்களையும் விட்டுரு.
பொறுக்கி நாயே, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் வீட்டு குழந்தைங்களே நீ தூக்கிட்டு வந்திருப்ப. உனக்கு எவ்வளோ தைரியம்டா. அதுவும் இந்த இடத்துல, இந்த இடத்துல என் குழந்தைங்க இந்த மாதிரி இடத்துல பச்சை பிள்ளைய வச்சிருக்கான். என் குழந்தைங்களுக்கு என்ன பிரச்சனை வந்திருக்குமோன்னு தெரியலையே. இதை பார்த்தாலே தெரியுது என் குழந்தைங்க பத்திரமா இருக்காதுன்னு. இது மாதிரி கேவலமான செயலை பண்ண அவனுக்கு சத்தியமாக நான் தண்டனை கொடுக்காம விடவே மாட்டேன்.
என்ன மச்சான் விட்டுறணுமா? டேய், விடுறதுக்காகடா இவ்வளோ தூரம் நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். இல்லடா, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேள மச்சான். நீ எதுவும் சொல்ல வேணாம்.
டேய் சங்கர், பொறுக்கி நாயே, எங்கடா போய் ஒளிஞ்சிருக்க?
ஹாய் செல்லம், வந்துட்டியா? பரவாயில்லையே, கரெக்டா நான் சொன்ன மாதிரியே வந்திருக்கா.
பொறுக்கி, எங்கடா என் குழந்தைங்க?
வெயிட் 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 செல்லம், வந்த உடனே அவசரப்படலாமா?
இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா?
இங்க பாரு மச்சான், என் டார்லிங்க்கு என் மேல எவ்வளோ கோவம் வருதுன்னு நீ கொஞ்சம் சொல்ல. அப்படி நான் என்ன பண்ண என் மேல கோவம் வர்றதுக்கு? டேய், கொஞ்ச நேரம் நீ அமைதியா இருக்கியா? சாரி சிஸ்டர், வர வர அவன் என்ன பண்றான்னு அவனுக்கே தெரியல. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் இதெல்லாம் தப்புன்னு. ஆனா அவன் என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறான். நான் அவனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்னையே இங்க வலுக்கட்டாயமா இழுத்துட்டு வந்து உட்கார வச்சிருக்கான். ஏன்னு கேட்டா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறான். வர வர அவன் என்ன பண்றானே எனக்கு தெரியல சிஸ்டர். தயவு செஞ்சு கோவப்படாதீங்க. உங்க குழந்தைங்க நல்லா தான் இருக்காங்க.
அது எப்படி என்னால் கோவப்படாமல் இருக்க முடியும்? குழந்தைங்கன்னு கூட பார்க்காம, அதுவும் என் தம்பி குழந்தை, பச்சை குழந்தை, அவள் பிறந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அந்த குழந்தைய போய் தூக்கிட்டு வந்திருக்கான்.
ஐயோ சிஸ்டர், எனக்கு புரியுது. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது. அந்த மரமண்டைக்கு நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். அவன் கேட்குற மாதிரியே தெரியல. என்னால எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அவனை என்னால எதுவுமே பண்ண முடியல சிஸ்டர். தயவு செஞ்சு இப்போ நீங்க கோபப்படாம அவன்கிட்ட பேசி எப்படியாவது குழந்தைங்களை கூட்டிட்டு போற வழியை பாருங்க. அவனுக்கு எதிராக நீங்களும் கோபப்பட்டு குழந்தைங்களை இழந்துடாதீங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். அதான் என் மச்சான் சொல்றான்ல, அப்புறம் என்ன கோவப்பட்டுக்கிட்டு? டேய், இது எல்லாத்தையும் எடுத்து அங்காண்ட ஓரமா வைங்க. இப்போ வா செல்லம், என்ன பேசணுமோ பேசு, தாராளமா பேசு. ஆனா கொஞ்சம் கோபப்படாம பேசுறியா? தயவு செஞ்சு சிஸ்டர், கொஞ்சம் கோவப்படாம பேசுங்க. நீங்க கோவப்படுறதால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த முட்டாளுக்கு இப்போ அறிவு சுத்தமா இல்லை. எங்கேயோ கழட்டி வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கு. அதான் அதுக்கு என்ன பண்ற என்ன பேசுற எதுவுமே தெரிய மாட்டேங்குது. பரவாயில்லையே, இத்தனை வருஷம் கழிச்சியும் நான் சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தனியா வந்திருக்க.
நான் ஒன்றும்.
டேய் அண்ணா, இப்போ பாரு, ஷர்ட் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நீ நீ அண்ணா அண்ணா.
ஷர்ட்டா? ஷர்ட் எங்கடா போட்டிருக்க? டிஷர்ட் தானே போட்டிருக்க.
ஷர்ட்டோ டிஷர்ட்டோ, ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா இல்லையா?
டிஷர்ட் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு. ஆனா நீ செம்ம அழகுடா. என் தம்பியாச்சே, என் தம்பி எப்பயுமே அழகுதான்.
சும்மா ஐஸ் வைக்காத.
என்ன தம்பியா? அவன் அண்ணன், இவன் தம்பிங்கிறா. என்ன நடக்குது இங்க?
ஆ வருண், நான் உனக்கு ஒருத்தர் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். இவங்க தான் காவ்யா. இவங்கள உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, ஏன்னா இவங்க தான் என்னோட முன்னாள் காதலி.
டேய் அண்ணா அண்ணா, நீலாம் இந்த எக்ஸ் லவர், முன்னாள் காதலி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. நீ சொல்கிற வார்த்தை எத்தனாவது காதலி அப்படி தான் யூஸ் பண்ணணும், சரியா?
சரி விடுடா, முன்னாள் காதலிலாம் இல்லை, இவ தான் கடைசி. இவளுக்கு அப்புறம் நான் எந்த பொண்ணையும் பார்க்கறதில்ல. அதுக்கும் இவ குடும்பம் தான் காரணம். இவன் அப்பனும் இவன் தம்பியும் அடிச்ச அடியில எந்த பொண்ணையும் என்னால் பார்க்க முடியல. அதனால இவ தான் கடைசி. என்ன டார்லிங், அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிற, அதுவும் எங்களை பார்த்து?
நீங்கள் ரெண்டு பேரும்.
நீ நினைக்கிறது 100% கரெக்டு தான். நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான், கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க.
யாரா நீ? என் தம்பிடா.
அண்ணன் தம்பினா இப்படிதாங்க இருக்கணும்.
அடுபொலி ரெண்டு இங்கே அண்ணன் தம்பியா இருக்கு. ஆனாலும் பாசத்துக்கு இவங்க தான் விதி விலக்கு. அதுக்கும் ஒரு கதை இருக்கு, கேளுங்கடா இவங்க கதையை தான்.
அவனுங்க அண்ணன் தம்பிங்கடா, அடிச்சுக்கிடுவானுங்க, புடிச்சுக்கிடுவானுங்க. அடுத்த ஆள் கை வச்சா விடவே மாட்டாங்க, மோசமானவனுங்க.
நீ நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒத்த உசுருடா.
தம்பிங்கடா அண்ணன்.
அடச்சி, நீங்கள் என்னவா வேணா இருந்துட்டு போங்க. என் குழந்தைங்க எங்கடா? அப்புறம் என் தம்பி ராதிகா, அவங்க 4 பேரும் எங்கடா?
வெயிட் வெயிட் வெயிட், கொஞ்சம் பொறுமை. எதுக்கு இவ்வளோ அவசரம்? நான் உன்னை எதுக்கு வரசன்னு கூட கேட்காம வந்ததுல இருந்து எங்க குழந்தைங்க, எங்க ராதிகா, எங்க என் தம்பி, என்ன இது? என்ன டார்லிங் நீ இது?
செருப்பு பிஞ்சிரும். இன்னொரு தடவை நீ டார்லிங்க அது இதுன்னு சொல்லிட்டு இருந்த அவ்வளோதான் உனக்கு மரியாதை.
சரி விடு, சொல்லல.
உனக்கு என்ன தாண்டா வேணும்? எதுக்குடா தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க? கொஞ்சமாவது மண்டையில் அறிவு இருக்கா? சின்ன குழந்தைங்க கூட பார்க்காம. சரி, இப்போ நீ எதுக்கு என்ன வர சொன்ன? எதுக்காக இப்படிலாம் பண்ணுற? அப்புறம் வருண், இனிமே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு தானடா சொன்ன. அப்போ நீ இப்போ என்னடா பண்ணி வச்சிருக்க? அன்னைக்கு நீ சொன்னது வேற, இப்போ நீ பண்ணுறது வேறையா இருக்கு.
என்ன பண்ணுறது மேடம், உங்களை நம்ப வைக்கிறதுக்காக நானும் பல தடவை வந்து இனிமே உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஏன் மதியம் கூட வந்து சொல்லிட்டு வந்தேனே, இனிமே உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு. இப்படி சொன்னதால தானே நீங்கள் நம்புனீங்க. இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்ததும் நான் சொன்னதை வச்சு என் மேலே உங்களுக்கு கொஞ்சம் கூட டவுட் வரலையே.
ஆமாண்டா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதான். நீ சொல்கிறதெல்லாம் நம்பிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தும் எனக்கு துளி கூட உன் மேலே ஒரு சந்தேகமும் வரல.
ஆ, அதுக்கு தான் மேடம், அதனால தான் நானாக தேடி தேடி வந்து இனிமே உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், இனிமே தொந்தரவு பண்ண மாட்டேன், உங்களுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன் மேடம்.
ஆனால் நீ சொன்ன மாதிரி நமக்குள்ளே எதுவுமே இல்லையேடா, எல்லாமே தான் முடிஞ்சிருச்சே. சொல்லப்போனா நீ என்னை வச்சு எவ்வளவோ பண்ண. அப்படி இருக்கும்போது உனக்கும் எனக்கும் இப்போ என்னடா பிரச்சனை?
டார்லிங், ஓ சாரி சாரி காவியாமா, உனக்கும் அவனுக்கும் பிரச்சனை கொஞ்சம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன். ஆனா உனக்கும் எனக்கும் பிரச்சனை இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்குல்ல, அப்போ அண்ணனோட பிரச்சனைக்கு தம்பியும் சப்போர்ட் பண்ணுவான்ல. அதான் அண்ணன் பிரச்சனைய தான் பிரச்சனைய நினச்சிக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நிற்கிறான். இது மாதிரி தம்பிலாம் யாருக்காவது கிடைக்குமா சொல்லு? ம்.
சீ, வாயை மூடுங்க. இங்கே பாருங்கடா, ஒழுங்கு மரியாதையா அவங்கள எல்லாரையும் விட்டுருங்க. இல்லைன்னு வச்சுக்கியேன், என் தம்பிங்க கிரண் எல்லாருமே வந்து உங்களை ஒரு வழி பண்ணிடுவாங்க.
அதையும் தான் பார்க்கலாமே.
இப்போ பண்ணதுக்கும் இதுக்கு முன்னாடி பண்ணதுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து அனுபவிக்க போறீங்கடா.
ஐயோ மேடம், நான் ரொம்ப பயந்துட்டேன். முடியலடி, நானும் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், இந்த நாட்டை அவுக்க முடியல. என்னென்ன தான் கட்டி போட்டிருக்கானுங்கன்னு தெரில. இப்போ எப்படிடி தப்பிக்கிறது?
மனோ, நான் இப்போ ஒன்று சொன்னா நீ என்ன திட்டக்கூடாது.
இல்லை சொல்லு, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
I am thirsty.
ஆ?
டேய், தொண்டை ரொம்ப வறண்டுடுச்சுடா, தாகமா இருக்கு, தண்ணி வேணும்.
ஓ அப்படியா, சரி ஓகே, நீ இங்கேயே வெயிட் பண்ண, நான் போய் தண்ணி வாங்கிட்டு வரேன்.
ஆ, ஜில்லுன்னு வாங்கிட்டு வா. ஏன்டா ஏன் அப்படி பார்க்குற? போ, போய் வாங்கிட்டு வா.
அடிங்க, இங்கே என்ன நிலைமையில இருக்கோம்? நம்ம என்ன இங்கே பிக்னிக் ஆடி வந்திருக்கோம்? நீ சொன்ன உடனே நான் ஓடி போய் ஜில்லுன்னு தண்ணி வாங்கிட்டு வந்து கொடுக்க.
நீ இப்பதானே சொன்ன திட்ட மாட்டேன்னு, இப்ப திட்டுற.
ஐயோ ராமா, தெரியாத்தனமா இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே. ஏய் புரிஞ்சுக்கோடி, கை காலெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இந்த நிலைமையில நீ என்ன தண்ணி போய் வாங்கிட்டு வர சொல்ற, அதுவும் கூலிங்கா. இது உனக்கே நியாயமா படுதாடி?
அப்போ என்ன லவ் பண்ணும்போதெல்லாம் சொன்ன உனக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்னு. ஒரு சாதாரண தண்ணி தான் கேட்டேன், அதுக்கு கூட வழி இல்லை.
உங்களுக்கு நான் கடைசியாக ஒரு வாய்ப்பு தரேன்டா. ஒழுங்கு மரியாதையை என் குழந்தைங்கள விட்டுருங்க. இல்லைன்னு வச்சுக்கேன், என் தம்பி வந்தானா உன்னை சும்மாவே விட மாட்டான். அப்புறம் ஏன் கையால் தாண்டா உங்களுக்கு முடிவு.
ஏ சும்மா, ஏய் இரு, ஒரு நிமிஷம் இரு. இந்த குரல் இது காவியா குரல் மாதிரி தெரியல.
அண்ணியா? அண்ணி குரலா?
என்னடா நான் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் இருக்கீங்க. என் தம்பிக்கிட்ட அடி வாங்கினதெல்லாம் மறந்துட்டீங்களா ரெண்டு பேரும்? அண்ணனும் தம்பியும் மாற்றி மாற்றி என் தம்பிக்கிட்ட அடி வாங்குனீங்க தானடா?
டேய் ஆமாடா, அண்ணி வாய்ஸ் கேக்குது, அண்ணி வந்திருக்காங்க.
ஏய் ஆமாண்டி, காவியா வாய்ஸ் தான் கேட்குது. அக்காவை ஒருவேளை இவனுங்க அக்காவை மிரட்டி வர சொல்லியிருப்பானுங்களோ? அக்கா மட்டும்தான் வந்திருக்காளா? இல்லை அர்ஜுன், மாம்ஸ், இல்லை எல்லாரும் வந்திருக்காங்களா? ஆனால் காவியா குரல் மட்டும்தான் கேட்குது.
எனக்குமே அண்ணி குரல் மட்டும்தான் கேக்குது. ஒருவேளை அண்ணி மட்டும்தான் வந்திருப்பாங்களோ?
காவியா மட்டுமா? அவ எதுக்கு தனியா வந்தா? அதுவும் இந்த மாதிரி இடத்துல?
ஆ, எந்த அம்மாவுக்கு தாண்டா குழந்தைங்க ஆபத்துல இருக்குன்னு தெரிஞ்சும் அமைதியா அங்கேயே இருப்பாங்க. அதான் வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அண்ணி ஒன்றும் முட்டாள் கிடையாது. இவங்க தனியா வர மாரி இவங்கள்ட்ட காமிச்சிட்டு பின்னாடி எல்லாத்தையும் வர சொல்லியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பின்னாடி எல்லாம் வந்துட்டு தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
டே அர்ஜுன், கொஞ்சம் சீக்கிரமா வாடா. மாம்சே, தயவு செஞ்சு இவகிட்ட இருந்து என்னை காப்பாத்து.
இப்ப எதுக்கு கத்திட்டு இருக்க? அமைதியா இரு.
நான் கோவப்பட்டு பேசுறதும், என் பிள்ளைங்களை நீ தூக்கிட்டு வந்துட்ட, என் பிள்ளைய பிரிஞ்சிருக்கிறது, அந்த வழியில பேசுறதும் உனக்கு கத்துற மாதிரி இருக்காடா பொறுக்கி நாயே.
மேடம், கொஞ்சம் பார்த்து பேசுங்க. நீங்க என் அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
எனக்கு தெரியும்டா, நான் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், யார் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய நல்லவனுங்களாடா? ரெண்டு பேருமே திருட்டு பயலுங்க, பொறுக்கி.
ஏய், கொஞ்சம் நிறுத்து. நானும் சரி பேசிட்டு போதுன்னு விட்டா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க.
யாருடா நான் ஓவராக பேசிகிட்டு இருக்கேனா?
டேய், அண்ணி ரொம்ப சண்டை போடுறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அண்ணி மட்டும்தாண்டா வந்திருக்காங்க. வேற யாரும் இன்னும் வரவே இல்லை. அதனால அவங்க குரல் மட்டும்தாண்டா ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கு. இப்போ நம்மள யாருடா காப்பாத்துவா?
அதாண்டி எனக்கும் தெரியல. இப்போ நம்மளை யாரு காப்பாத்துறது? அக்கா மட்டும்தான் வந்திருக்கானா அவனுங்க எதுவும் பண்ணிடக்கூடாது. இந்த கயிறு அவுக்க முடிஞ்சா கூட அவுத்துட்டு எப்படியாவது எங்கள் அக்கா கூட போய் நிற்பேன். அவனுங்க ஏதாவது பண்ணுறதுக்குள்ள.
ஆ, அத்தை.
அத்தையா? அத்தை இல்லடி, எங்க அக்கா.
அடே, அங்க பாருடா, யார் வராங்கன்னு.
அப்படி யாரு வருது? ஆ, அம்மா, அத்தை.
டேய் கத்தாதடா.
ஆ, okay okay.
Vanaja, நீ போ, ராதிகா கட்டை அவுத்து விடு.
வனஜம்மா, நீங்க இங்க வருவீங்க நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. எங்களுக்கே தெரியாது நாங்க இங்க வருவோன்னு. எல்லாமே நிலா சொன்னதால தான். அக்காவா? அக்காவுமா வந்திருக்கா?
அம்மா, அண்ணியுமா வந்திருக்காங்க?
நாங்கள் உங்கள் அக்காவை முன்னாடி அனுப்பி விட்டுட்டு நாங்கள் பின்னாடி வந்தோம்.
அப்போ அர்ஜுன் வரலையா?
அவனும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவான்டா. நிலா தான் சொன்னுச்சு, உங்கள் ரெண்டு பேரையும் எங்கேயாவது தனியாக கட்டி போட்டு வச்சுருப்பாங்க, நீங்கள் யாருக்கும் தெரியாமல் போய் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வாங்கன்னு. அதான் நாங்கள் ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் வந்தோம்.
ஆமா ஆமா, நாங்க யாருக்குமே தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்தோம்.
சரிம்மா, நீ ஃபர்ஸ்ட் இந்த கட்டை எல்லாத்தையும் அவுத்து விடு. அக்கா ரொம்ப நேரமா அங்கே தனியாக அவன்கிட்ட கத்திக்கிட்டு இருக்கான். அவனும் பொறுமையா இருந்து பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் எப்போ என்ன பண்ணுவானே தெரியாது. சரியாந்திர சைக்கோமா அவனும் ரெண்டு பேரும். அதனால சீக்கிரமா கட்டை அவுத்து விடுங்க.
ஆ ஆ சரிடா சரி.
என்னடா இவன் போய் ரொம்ப நேரம் ஆகுது. சீக்கிரமாக அந்த கேஸை முடிச்சுட்டு வந்துடுவான்னு சொன்னான். ஆனால் இவ்வளோ நேரம் ஆகியும் இன்னும் வரலடா.
வந்துருவான்டா. அவன் ஏதோ ஒரு முக்கியமான கேஸ் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு தானே போயிருக்கான். அதை பார்த்துட்டு உடனே வந்துடுறேன்னு சொன்னால வந்துருவான்.
டைம் ஆக ஆக ரொம்ப பயமாக இருக்கு கிரண். பாப்பாவுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு.
அதெல்லாம் யாருக்கும் எதுவும் ஆகாதுடா, நீ வொரி பண்ணிக்காத.
யார் அது இந்த டைமில் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது?
டேய், வசந்தா இருக்க போகுது, எடுத்து என்னன்னு பாரு.
டேய், நிலா தான் மெசேஜ் பண்ணியிருக்கான்.
நிலாவா? சரி, என்னன்னு ஓபன் பண்ணி பாரு.
ஏதோ லொக்கேஷன் மாதிரி இருக்கு. அப்புறம் ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்கா.
லொக்கேஷனா? யார் லொக்கேஷனா இருக்கும்? சரி ஓகே, வாய்ஸ் நோட் ஓபன் பண்ண, என்ன பேசியிருக்கான்னு பார்க்கும்.
அர்ஜுன், உங்களுக்கு நான் லொக்கேஷன் சென்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் கிரணும் அப்புறம் வசந்த் ப்ரோவையும் கூட்டிகிட்டு நீங்கள் அந்த லொக்கேஷனுக்கு வந்துருங்க. ஏன் என்னன்னு இப்போ டீட்டெயிலாக சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று சொல்கிறேன், பாப்பா, சஸ்திகா, ராதிகா அப்புறம் மனோ 4 பேரும் அங்கே தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் சீக்கிரமாக வந்துருங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம அங்கே போய் பேசிக்கலாம், சரிங்களா? அர்ஜுன், கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க, நாங்களுமே அங்கே கிளம்பிட்டோம்.
கிரண்,
அப்புறம் என்னடா, இது வரைக்கும் எந்த இடத்துல இருக்காங்கன்னு தானே தெரியாம முழிச்சிட்டு இருந்தோம். அதான் எங்க இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன, வாடா கிளம்பலாம். நம்ம வீட்டு குழந்தைங்களை தூக்கணவங்களை நம்ம ஒரு வழி பண்ண வேண்டாம்.
டேய் வசந்த்,
அதெல்லாம் அவனுக்கு நம்ம ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்டா. ஃபர்ஸ்ட் நம்ம கிளம்பலாம், புரியுதா? அவன் வருவான் பின்னாடியே.
சரிடா.
அப்படி தாண்டா பேசுவேன். என்னடா பண்ணுவீங்க நீங்கள் ரெண்டு பேரும்? என்ன அவ்வளோ நல்லவனுங்களாடா?
ஏய் இங்கே பாரு, இது வரைக்கும் எனக்கு எவ்வளோ கோபம் இருந்தாலும் நான் மரியாதை இல்லாமல் உங்களை பேசினதே கிடையாது. மேடம் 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 தான் பேசியிருக்கேன். அந்த மரியாதையை இழந்துடாதீங்க.
நீ யாருடா எனக்கு மரியாதை கொடுத்து பேசுறதுக்கு?
நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பொறுமையாக இருக்கேன். நீங்கள் ரொம்ப அதிகமாகவே பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
டேய் வருண், கோவப்படாத. அவ அப்படிதான், அப்பப்ப இப்படிதான் கோவப்படுவா, அதுக்கப்புறம் ஜாலியாயிடுவா. அதனால நீ கோவப்படாத, சரியா? நான் பாத்துக்கிறேன்.
டே அண்ணா, உனக்கு இவங்களை பற்றி ஒன்றுமே தெரியல. என்கிட்ட கேளு இவங்க எப்படியேப்பட்ட ஆளுன்னு.
யாருக்கு? எனக்கா? எனக்கு என் காவிய பத்தி தெரியாதா? டேய், அவ என் காதலிடா, அவளை பத்தி தெரியாம இருக்குமா?
பொட்டாங்க, நீ என்ன அவ்வளோ சின்சியராகவாடா லவ் பண்ண? எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் பழகுன மாரி தானே பழகுன. அப்படி இருக்கும்போது மற்ற பொண்ணுங்க டீட்டெயில் உனக்கு தெரிஞ்ச மாதிரி இவங்க டீட்டெயிலும் உனக்கு தெரிஞ்சதா? எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் அப்படி தானடா இருந்த.
ஐயோ வருண், இப்படிலாம் அண்ணாவை முன்னாடி புகழாதடா, எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா வருது.
டேய், ஏற்கனவே செம்ம கோவத்தில் இருக்க, ஒழுங்காக ஓடிடு.
சரி விடுடா, கோவப்படாத. நான் தான் சொல்றேன்ல, அவ ரொம்ப சாஃப்டான பொண்ணுடா.
அவளுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது. அவ குழந்தைய காணுங்கிற கோவத்துல அப்படி பேசிட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்துல சரியாயிடுவா, நீ கோவப்படாத.
கொஞ்சம் வாயை மூடுறியா? சும்மா தொலை தொலைன்னு பேசிட்டு இருக்காத. உனக்கு அவங்கள பற்றி என்ன தெரியும்? அவங்க கூட நான் 1.5 வருஷமாக நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், புரியுதா? அந்த 1.5 வருஷத்துலேயே அவங்க யார் எப்படின்னு நல்லாவே எனக்கு தெரியும். கொஞ்ச நேரம் வாயை மூடு. இப்போ கூட நீ என்ன நினச்ச? அவங்க என்ன தனியாக வந்திருப்பாங்கன்னு நினச்சியா?
ஏய், அவ தனியா தாண்டா வந்திருக்கா, நீ வேணா பாரு.
டே மாங்கா மடையா, உனக்கு புரியுதா இல்லையாடா? அவங்க ஒன்றும் தனியாக வரல. அவங்க இவ்வளோ நேரம் பாரு அங்கே நின்று பேசிகிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? பின்னாடி யாரோ வராங்க, அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. அதை கூட புரிஞ்சுக்க முடியலையாடா உன்னால?
என்ன அது? அப்ப இவ தனியா வரலையா? ஆளை கூட்டிட்டு வந்துட்டாளாடா.
அடங்குய்யால, இப்போ இவ்வளோ நேரம் என்னடா சொல்லிட்டு இருக்கேன்? கண்டிப்பாக அவங்க தனியாக வரல, அது மட்டும் என்னால் நல்லா உறுதியாக சொல்ல முடியும்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா?
கரெக்டு, அவங்க ஒன்றும் தனியாக வரல, கூட நாங்களும் வந்திருக்கோம்.
இந்த மாதிரி கேடு கெட்டவனுங்க இருக்கிற இடத்துக்கு தனியாக வர முடியுமா என்ன? கூட ஆளை கூட்டிட்டு தானே வர முடியும். அப்பதானே 4 அடி சேர்த்தே விழும் உங்களுக்கு.
ஏய்,
என்ன?
என்ன?
இவளுங்கள.
டே அண்ணா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, இவளுங்களை நான் பார்த்துக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறந்துடாதீங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
But I love you.